அப்பா வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Siruvapuri கோவில் போயிட்டு வந்துட்டேன். காலையிலே போயிட்டு வந்துட்டேன். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகணுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகணும். இனிமேல் தம்பியை ரெடி பண்ணணும், குளிப்பாட்டணும். மணி பாருங்கள், 9 ஆயிடுச்சு. காலைல ஒரு 6:15 மணிக்கு கிளம்புனேன். கூட்டம் இருந்தாலும் சாமி ஈஸியாக பார்த்துட்டேன். என்னப்ப நல்லவா எந்தாயும் அல்லவா கண்ண சூரே, என்ன பண்ணுற? இங்கே பார், உனக்கு சாமி மாலை தந்திருக்காங்க. ஆ, இந்த வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. நேரம் உட்கார். ஆ, ரைட், ஓகே. எத்தனை மணி எந்திரிச்சா? இப்போ தான் எந்திரிச்சியா? பாயை தூக்கி அங்கே படிக்கல போடுறேன். ஊந்தா என்ன வருது? நல்லா இருக்கா மாலை? அங்கே குமார் சாமின்றவனு மாலை தந்திருக்காரு. இந்த மாதிரி சூரிக்கு மாலை போடுங்க சொல்லிட்டு சாமி கழுத்து இந்த மாலை எடுத்து உனக்கு போட சொல்லிக்கிறாங்க. சீக்கிரம் நடப்பேன், ஓகேவா? சாமி சொல்லிக்கிறாங்க, ஓகே. அதனால் பாபு வந்து கடிக்கூடாது. சாமியா நீ? அப்பா சாமி மாதிரி இருக்காம்பா அப்படியே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. உனக்கு என்னப்பா?
ராஜா வாழ்க்கை.
ராஜ வாழ்க்கை. ஆ, அங்கே இவ்வளோ தடவை போகிறதுக்கு ஒன் ஹவர் ஆச்சு, வரத்துக்கு 1.5 மணி நேரம் ஆச்சு. அவன் எனக்கு தரல சாமி மாலை, உனக்கு தராரு. என்ன பண்ணுறது? அப்புறம் காலைல சூரிய வீடியோ, ராஜ வாழ்க்கை.
ராஜா வாழ்க்கை.
காலைல சூரிய வீடியோ பார்த்துருப்பீங்க பார்த்தீங்களா? ராஜ வாழ்க்கை வேறு level. Right, okay okay okay. சரி, பாத்ரூம் போ. அதுக்கோசம் அவசர அவசரமாக ஓடி வந்தேன். ஹாஃப் அன் ஹவரில் கட கடன்னு பல் விளக்கிட்டியா இல்லையா? இல்லை. நான் இருந்தால் தான் வளக்கடா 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 சொல்லணும்ல. சரி, பல்ல விளக்கிட்டு குளிச்சுட்டு விபூதி எல்லாம் சாமி விபூதியெல்லாம் வச்சுக்கலாம், ஓகேவா? ஆ, கடிக்கூடாது. ஏன் கடிக்கிறேன்? இந்த சாமி சொன்னார், ஏன் கடி கொடுக்குறீங்கன்னு. சார் போதும் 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 போதும். Right, okay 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 okay. Kumarasamy கடிக்கிறான் பாருங்க. அவ்வளோ கூட்டம் இன்றைக்கி, வெள்ளிக்கிழமை இருந்தாலும் பரவாயில்ல. ஆ சரி, ஓகே விடு. இன்னும் கடிச்சா தான் உனக்கு தூக்கம் வரும், கடி வேணா தான் எனக்கு தூக்கம் வரும் இல்லை. இன்றைக்கி அந்த சுவிட்ச் பாக்ஸில் போய் கை வச்சியா? ஈரக்கையை ஈரக்கை வச்சியா இல்லையா? அந்த பாக்ஸ் இருக்குங்களே, ஆனா ஒன்று அதில் போடு. வேணாம் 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 வேணாம். இப்போ சூரி தலை குஞ்சிப்பா பாருங்க. சூரி சூரி என்னால் முடியாது, சூரி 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 கடிக்கிறாயா கடிக்கிறான். ஏ வேணாம் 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 வேணாம், கடிக்காத கடிக்காத. அழுற கண்ணில் தண்ணி வந்துச்சு பாருங்க. சூரி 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 வேணாம் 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 வேணாம், கடிக்காத. விளையாடுவார் என்கிட்ட. சரி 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 சரி. கண்ணில் தண்ணி, கண்ணில் தண்ணி வச்சுக்கோ, கண்ணில் தண்ணி வச்சுக்கோ. ஏ சரி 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 சரி.